ஜஸ்ட் செவன் டேஸில் உங்களோட லைஃப்பை புரட்டி போடுங்க. முழுமையாக வாழ்க்கையை மாற்றுற முறையை நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஹாய் கைஸ், நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறீங்களா? எல்லாமே இருந்தும் ஏதோ ஒன்று குறைஞ்சது போல் நீங்கள் உணர்ந்துட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அடுத்த ஏழு நாட்களுக்கு உங்களோட வாழ்க்கையை முழுமையாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பயணத்துக்கு உங்களை நான் அழைக்கிறேன். இது ஒரு சவால், ஆனால் உங்களோட எதிர்காலத்தை பிரகாசமாக்கும் ஒரு அழகான தொடக்கம். தயாராக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த ஏழு நாள் வாழ்க்கை முறை மாற்றத்தில் நான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பேன். நம்மளோட ஆரோக்கியம், மன அமைதி, உற்பத்தி திறன், அப்புறம் மகிழ்ச்சி என எல்லாத்தையுமே தொட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் கொண்டு போகலாம். ஒவ்வொரு நாளுமே நாம் சில முக்கியமான விஷயங்களை கவனம் செலுத்த போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய மாற்றத்தை நீங்களே உணர முடியும். மொதல் நாள் டே ஒன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட உடம்பை தட்டி எழுப்புங்க ஆரோக்கியமான தொடக்கத்துக்காக. மொதல் நாள் இன்னைக்கு நாம் நம்மளோட உடம்பை வந்து புத்துயிற்சி கொடுக்கணும். காலையில் உடற்பயிற்சி முப்பது நிமிஷம் செய்யணும். ஐ மீன் எக்ஸசைஸ் செய்யணும்னு சொல்ல வரேன். அதிகாலையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்னே எழுந்து ஒரு தேர்ட்டீன் மினிட்ஸ் ஒரு சின்ன எக்ஸசைஸ் செய்யுங்க. யோகா பண்ணலாம், நீங்கள் வாக்கிங் பண்ணலாம், ஜாகிங் போகலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை நீங்கள் செஞ்சுக்கணும். இது உங்களோட உடம்பை மட்டும் இல்லைங்க, உங்களோட மனசையும் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக வைக்கும். ஒரு நாளோட தொடக்கத்தில் நம்ம எப்படி இருக்கோமோ அந்த நாள் முழுக்க அப்படி தான் போகும். நம்ம காலைல எந்திரிச்சோடனே ஹாப்பியாக இருக்கோமா, அந்த நாள் முழுக்க நமக்கு ஹாப்பியாக இருக்கும். அதுவே நீங்கள் ரொம்ப நேரம் தூங்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் செல்லை நோண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாள் முழுக்க சோம்பேறித்தனமாக தான் போகும். ஸோ ஆரம்பத்தில் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன மொதல் வேலையாக பண்ணுறீங்களோ, எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் உங்களோட நாள் முழுக்க போகும். ஆரோக்கியமான காலை உணவு வந்து எண்ணெய் அப்புறம் அதிக கலோரிகள் இருக்க உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக பழங்கள், காய்கறிகள், ஓட்ஸ் இல்லைன்னா முட்டை அந்த மாதிரி சத்தான உணவுகளை நீங்கள் உட்கொள்ளுங்க. காலையில் உணவு ஒரு நாளில் ரொம்பவும் முக்கிய உணவு அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. காலை உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். நாள் முழுக்க தவறாமல் நீங்கள் தண்ணி குடித்து உங்களோட உடம்ப நல்லா வச்சுருங்க. தண்ணி குடித்தா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குறைஞ்சது மூணுலேருந்து நாலு லிட்டராவது நீங்கள் குடிக்கிறத ஒரு இலக்காக வச்சுக்கோங்க. இது உங்களோட சருமத்திற்கும் செரிமானத்துக்கும் ரொம்பவே நல்லது. சர்க்கரை அப்புறம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள். இனியிலிருந்து சர்க்கரை பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முழுக்க முழுக்க நீங்கள் வந்து தவிர்க்கணும். அதை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. இயற்கையான உணவுகளுக்கு நீங்கள் மாறணும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய இதை வந்து அதிகமாக சாப்பிட்றோம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய நம்ம பொருட்களை சாப்பிடவே கூடாது. அதை கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மொதல் நாள் முடிஞ்சுது, எப்படி உணர்றீங்க? ஒரு சின்ன மாற்றம் கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். நாளைக்கு நாம் நம்மளோட மனசை கவனித்து அமைதிப்படுத்த போகிறோம். தவறாமல் நாளைக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டே டூ, மன அமைதிக்கான நேரம் அப்புறம் உள் அமைதியை கண்டறியணும். ரெண்டாவது நாள் நாம் நம்மளோட மனசுக்கு அமைதியை கொடுக்க போகிறோம். தியானம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு அமைதியான இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஆர் கார்டனில் வெளியே எங்கே வேணால் இருக்கட்டும், மொட்டை மாடி, ஏதோ ஒரு பிளேஸ், கொஞ்சம் அமைதியாக இருக்கிற பிளேஸாக பார்த்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். உங்களோட சுவாசத்தில் கவனம் செலுத்துங்க. இல்லை உங்களுக்கு வழிகாட்டுற தியான வீடியோக்களை நீங்கள் பயன்படுத்துங்க. இது உங்களோட மன அழுத்தத்தை குறைச்சி மன அமைதியை அதிகரிக்கும். சத்தம் இல்லாத நேரம், நாள் முழுக்க குறைஞ்சது ஒரு மணி நேரமாச்சும் எந்தவித சத்தமும் இல்லாத, எந்தவித தொந்தரவும் இல்லாத இடத்துல போய் உட்காந்து அமைதியாக இருங்க. இயற்கையோட ஒலிகளை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்ச அமைதியான இசைகளை போட்டு கேளுங்க. புக்ஸ் படிக்கிறது, உங்களோட ஊக்குவிக்கிற இல்லை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச புத்தகத்தை கொஞ்ச நேரம் படிங்க. இது உங்களோட மனசை ஒருமுகப்படுத்தும். புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு இந்த புத்தகங்கள் நமக்கு ரொம்பவே உதவி பண்ணும். சமூக ஊடகங்களுக்கு நீங்கள் விடுமுறை விடுங்க. I mean social media, phone சொல்கிறேன். இன்றைக்கி சமூக ஊடகங்களை பயன்படுத்துறது முடிந்தவரை குறைச்சிக்கோங்க. இது உங்களோட மனசை தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து திசை திருப்ப ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மன அமைதி எவ்வளோ முக்கியம்னு இன்னைக்கு நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நாளைக்கு நாம் நம்ம நேரத்தை நிர்வகிக்கிற உற்பத்தி திறனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சில வழிகளை பார்க்க போகிறோம். மூணாவது நாள் நாம் நம்மளோட நேரத்தை சரியாக நிர்வகித்து நம்மளோட உற்பத்தி திறனை அதிகமாக பார்க்க போகிறோம். திட்டமிடுறது, ஒவ்வொரு நாளுமே தொடக்கத்திலிருந்து நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை ஒரு நோட் புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. முன்னுரிமை அடிப்படையில் பணிகளை நீங்கள் செய்யணும். புரியலையா உங்களுக்கு? பிளானிங்கை தான் நான் சொல்கிறேன். ஒரு நாள் முழுக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற பிளானிங்கை நீங்கள் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணும்போது முக்கியமான வேலைகளை முதல் பண்ணுங்கள், முக்கியம் இல்லாத வேலைகளை அப்புறம் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறது மூலியமாக உங்களுக்கு டே டு டேல வந்து அந்த ஒரு பழக்கங்கள் ரொட்டீனாக மாறிடும். டூ டு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு பட்டியலை உருவாக்குங்க. ஒவ்வொரு வேலையுமே முடிச்சதுக்கப்புறம் அதை டிக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே நிறைவான உணர்வை கொடுக்கும். கவனச்சிதறல்களை ஃபஸ்ட்டு தவிர்த்துக்கோங்க. I mean distraction, mobile notifications, அப்புறம் நிறைய டிஸ்டர்பன்ஸ் நமக்குள்ளே இருக்கும், நிறைய நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகும். அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் கவனமாக செலுத்துங்க. ஃபோக்கஸ்டாக பண்ணணும். அந்த ஒர்க்கில் இறங்கிட்டீங்க அப்படின்னா டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் போமோடோரோ டெக்னிக், அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Twenty five minutes work, twenty five minutes work செஞ்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. போமோடோரோ டெக்னிக்கை தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது உங்களோட கவனத்தை ஒருமுகப்படுத்தவும் சோர்வு எல்லாத்தையும் குறைக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்கும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் டைம் அப்படிங்கிறது ரொம்பவே ப்ரீஷியஸானது. அதை சரியாக நிர்வகிக்கணும். அப்படி சரியாக நிர்வகிப்பதன் மூலம் நீங்கள் நிறைய சாதிக்க முடியும். நாளைக்கு நாம் நம்மளோட உறவுகளை மேம்படுத்துறதையும் மற்றவங்களோட இணைந்து இருக்கிறதும் ஒரு சில வழிகளை பார்க்க போகிறோம். டே ஃபோர், உறவுகளை போற்றுவோம், அன்பையும் ஆதரவையும் பகிர்வோம். நாலாவது நாள் நாம் நம்மளோட உறவுகளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறோம். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, இன்றைக்கி உங்கள் குடும்பத்தோட தரமான நேரத்தை செலவிடுங்க.
அவங்களோட பேசுங்க, விளையாடுங்க, இல்லை ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸோட உரையாடுறது. உங்களோட நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் அடிக்கடி கான்டாக்டில் வச்சுக்கோங்க. கான்டாக்டில் வச்சுக்கிட்டு அவங்க கூட அடிக்கடி பேசுங்க. அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையுமே நீங்கள் விசாரிங்க. ஒரு நல்ல நட்பு எப்பயுமே ஒரு பெரிய ஆதரவாக நமக்கு கொடுக்கும். நமக்கு ஆதரவாக யாருமே இல்லாதப்போ அவங்க நமக்கு ஆதரவாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது. இன்னைக்கு யாராவது ஒருத்தங்க உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. சின்னதோ பெருசோ, ஆனால் உதவி செய்யுங்க. இது ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரும். அதனால் உதவி செய்யறதை கற்றுக்கோங்க. அப்புறம் மன்னிப்பு. யாரையாவது நீங்கள் புண்படுத்தியிருந்தா அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. யாராச்சும் உங்களை புண்படுத்தியிருந்தா அவங்கள மன்னிச்சிடுங்க. நம்ம மன்னிக்கிறது மன அமைதிக்கு ரொம்பவே வழிவகுக்கும். நல்ல உறவுகள் நம்மளோட வாழ்க்கையோட அஸ்திவாரங்கள்னு சொல்லுவோம். அவங்கள நம்ம எப்பயுமே பேணி பாதுகாக்கணும். நாளைக்கு நாம் நம்மளோட அறிவை வளர்த்துக்க ஒரு சில புதிய விஷயங்களை கற்றுக்கவும் ஒரு சின்ன வழிகளை நம்ம பார்க்க போகிறோம். டே ஃபைவ், அறிவை தேடுங்க, புதிய விஷயங்களை கற்றுக்கோங்க. அஞ்சாவது நாள் நாம் நம்மளோட அறிவை வளர்த்துக்க போகிறோம். புத்தகம் வாசிக்கிறது. இன்றைக்கி ஒரு புதிய புத்தகத்தை நீங்கள் எடுத்து படிங்க. அது உங்களோட ஆர்வத்தை தூண்டும். எந்த தலைப்பாகவும் இருக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸ், கோர்சஸ், அகாடமி இல்லைனா கான் அகாடமி அப்படின்னு நிறைய தளங்கள் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான ஒரு தலைப்பில் இல்லைனா கொஞ்சம் ஃபீஸ் பே பண்ணி அந்த வகுப்புகளில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மூலிமா நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். ஒர்க் ஷாப் நிறைய நடக்குது, அகாடமிஸ் நிறைய இருக்குது, ஃப்ரீ இருக்குது, பே பண்ணி பண்ணுறது இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களோட அறிவை நீங்கள் மேம்படுத்திக்க முடியும். நெக்ஸ்ட் ஒன், புதிய திறமை. ஒரு புதிய திறமையை கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். அது ஒரு இசைக்கருவியை வாசிக்கிறதா இருக்கலாம், ஒரு புது மொழியை பேசுகிறதா இருக்கலாம், ஒரு கைவினைப் பொருட்களை நம்ம செய்கிறதா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டே இருங்க. ஆவணப்படங்கள், கல்வி சார்ந்த இல்லை உங்களோட ஊக்குவிக்கிற ஆவணப்படங்களை நீங்கள் பாருங்கள். அறிவு அப்படின்ற ஒரு முடிவில்லாத பொக்கிஷம். நம்ம எப்பயுமே கற்றுக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு நாம் நம்மளோட நிதி நிலையை மேம்படுத்துறதுக்கும் சேமிக்க தொடங்கவும் ஒரு சின்ன வழிகளை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டே சிக்ஸ், உங்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற நிதி மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். ஆறாவது நாள் நாம் நம்மளோட எதிர்காலத்தை பற்றி தான் சந்திக்க போகிறோம். பட்ஜெட் உருவாக்குங்க. உங்களோட வருமானம் இல்லை செலவுகளை ஒரு நோட் புக்கில் நீங்கள் எழுதிக்கோங்க. எங்கே அதிகமாக செலவு செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கோங்க. சேமிக்க தொடங்குங்க. உங்களோட வருமானத்தில் ஒரு சின்ன பாட்டை கூட விடாமல் சேமிக்க தொடங்குங்க. சின்ன சின்ன சேமிப்புகள் சேர்ந்தாதான் எதிர்காலத்தில் நமக்கு ஒரு பெரிய உதவியை பண்ணும். நிதி இலக்குகள் உங்களோட ஒரு சின்ன கோலாக இருக்கலாம், இல்லை பெரிய கோலாக இருக்கலாம். எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கோல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த கோல் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஓய்வு காலத்துக்காக சேமிக்கிறதா இருக்கலாம், இல்லை மற்ற பிஸ்னஸாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். உங்களோட இலக்குகளுக்காக நீங்கள் சேமிக்க தொடங்குங்க. நிதி கல்வி அறிவு, நிதி மேலாண்மை, அப்புறம் முதலீடு, இதை பற்றி மேலுமே தெரிஞ்சுக்கோங்க.
இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எப்படி நம்ம வந்து கல்வியில் எப்படி அடுத்தடுத்து நம்ம சக்ஸஸ் பண்ணுறது, எப்படி அதிகமாக பணம் சம்பாதிக்கிறது, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைனா நிபுணர்களோட ஆலோசனையை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பணம் எல்லாமே இல்லை அப்படின்னாலும் அது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரியான நிதி மேலாண்மை உங்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கும். இன்றைக்கி நம்ம பணத்தை சேமித்து வச்சு அதை பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாதான் நாளைக்கு பணம் நம்மளை பார்த்துக்கும். ஸோ இதுதான் இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எல்லாமே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்திலேயே பட்ஜெட் போட்டு உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன சேமிப்பை நீங்கள் தொடங்குங்க. அப்போ தான் எதிர்காலத்தில் அது உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது சுற்றுப்புறத்தை கவனிச்சுட்டு இயற்கையோட இணைஞ்சு இணைஞ்சிருக்க ஒரு சில வழிகளை தான் பார்க்க போகிறோம். Let's go. Day seven, இயற்கையோடு ஒன்றிணைவோம், சுற்றுச்சூழல் மதிப்பிடுங்கள். ஏழாவது நாள் நாம் நம்மளோட சுற்றுப்புறத்தையும் இயற்கையையும் கவனிச்சு கொள்வது. இயற்கையோட நேரம் செலவிடுங்க. இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஒரு பூங்காவிலையோ இல்லை இயற்கையான இடத்துலையோ செலவிடுங்க. மரங்கள் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும், பறவைகள் ஒலியை நீங்கள் உட்காந்து ரசிங்க, அதையெல்லாம் உட்காந்து கேளுங்க, மனசுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒன், மரம் நடுதல். உங்களால் முடிஞ்சால் ஒரு மரக்கன்றை நடுங்க. அது நம்மளோட சுற்றுச்சூழலுக்கும் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன பங்களிப்பாக இருக்கும். நம்மளை சுற்றியும் சுற்றுச்சூழல் ரொம்ப நல்லாவே இருக்கும், எந்த ஒரு ஆபத்தும் நமக்கு வராத அளவுக்கு. நெக்ஸ்ட் ஒன், சுத்தம் செய்கிறது. உங்களோட சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்ஸை நீங்கள் பண்ணலாம். குப்பைகளெல்லாம் அகற்றுது, அப்புறம் மறுசுழற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள் உங்களோட சுற்றுச்சூழலுக்காக. சுற்றுச்சூழல் நட்பு பழக்கங்கள், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கிறது, தண்ணி அதிகமாக வேஸ்ட் பண்ணாமல் சேமித்து வைக்கிறது, மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துறது, இந்த மாதிரி சுற்றுச்சூழல் நட்பு பழக்கங்களை நீங்கள் கடைப்பிடிக்க கற்றுக்கோங்க. நம்மளோட பூமி நமக்கு வாழ்வாதாரத்தை வழங்குது, அதை நம்ம கவனிச்சுக்கிறது நம்மளோட கடமை. நான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஏழு நாட்களில் நீங்கள் நிறைய மாற்றங்களை உங்களுக்குள்ளே உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏழு நாள் வாழ்க்கை முறை மாற்றம் ஒரு தொடக்கம் மட்டும்தான். இந்த நல்ல பழக்கங்களை தொடர்ந்து கடைப்பிடிச்சு உங்களோட வாழ்க்கையை மேலும் மேலும் மேம்படுத்துங்க. ஒவ்வொரு நாளுமே ஒரு சின்ன மாற்றங்களை செய்கிறது மூலமாக தான் நீங்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தையே உருவாக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.